Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன்ஹாலுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் எனக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் கீழே வந்து அட்ரஸ் ஃபார் அட்ரஸ்ன்னு சொல்லி போட்டு ஒரு ஃபோன் நம்பர் போட்டிருப்போம், அதை பார்த்து கால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நான் ரூட் சொல்லிடுறேன். எல்லாமே பஜாருக்கு நியரஸ்ட்டாக தான் இருக்குது நம்மளோட ஷாப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு அதிரடி ஆஃபர் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் உங்களுக்கு தெரியும், எல்லாமே அதிரடி ஆஃபர் தான். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி ஆஃபர் தான். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே பியூர் ஜார்ஜெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேரி காட்டனு, சாஃப்ட் சில்க்கு, அதுக்கப்புறம் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் போட போகிறேன். ஜஸ்ட் 595 போட்டு தரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வரும். எல்லாமே நல்ல ஒரு அழகான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். டக்குன்னு வீடியோ பார்த்து நேரில் வந்தீங்கன்னா கிடைக்கும். கொஞ்சம் டிலே ஆகி ஒரு 3 டேஸ் 4 டேஸில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரி அவைலபிள் கிடைக்காது. ஏன்னா மேக்ஸிமம் 2 டேஸில் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். இது நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பரில் இருக்குது. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க வாட்ஸ்அப்புக்கு. அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிள்னு சொன்னா கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு, அவ்வளோதான். 2 or 3 டேஸில் உங்கள் எஸ்டி கொரியரில் உங்கள் வீட்டுக்கு பார்சல் வந்துடும். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இந்தா, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது வந்து பியூர் ஜார்ஜெட்ல சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஜரி பார்டரோட ஒரு அழகான முந்தானியோட கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு க்யூட்டான சாரி. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1095 அந்த ரேஞ்ச் வரும். பியூர் ஜார்ஜெட்ல உங்களுக்கு ஜரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 கொடுத்துறேன். இது எல்லாமே இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ராமர் கிரீன் கலரு. கொஞ்சம் வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமாகவே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும். கலரு, டிசைன்ஸ், காம்பினேஷன் இது எல்லாமே செம்ம க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு green colour, bottle green colour. எல்லா கலரும் பேரை மென்ஷன் பண்ணியே போட்டுறேன். அதுக்கு அழகான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல வந்துடும். சாரி செம்ம சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு மெஜந்தா கலரு, சூப்பரான ஒரு மெஜந்தா கலரு. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ்ல உங்களுக்கு ஜஸ்ட் 595. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். மைசூர் பென்னி ஜார்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதுக்கு கேரண்டி நான் சொல்கிறேன். ஜரி ஒர்க்கோட ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, 630 மீட்ரு குவாலிட்டி பக்காவாக இருக்கும் டிசைனு. இது பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ராமர் கிரீன்ல சூப்பராக இருக்கும் சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஃபுல்லாமே ஜரி புட்டா போட்டு ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்ப நல்ல ஒரு அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகுது. இந்த அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். லைட்டு புட்டா சேஞ்ச் ஆகுது. மேங்கோ புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு சாரி. அதுக்கு நேவி ப்ளூ முந்தானியில, முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூல கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் அம்மாவுக்கு அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து ஈஸியாக நீங்கள் வேர் பண்ணிட்டு போயிடலாம். இந்த பட்ஜெட் வைஸில் ரொம்ப அழகாக இருக்கும். அதிலே பாருங்க ஒரு கிரீன் கலர் இருக்கு. இந்த டிசைன்ல பாருங்க, இது ஒரு கிரீன் இருக்கு, அது ஒரு கிரீன் இருக்கு.
சூப்பரான ஒரு saree, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இதில் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு. அடுத்து வருங்க பர்பிள் கலரு. நான் ஏற்கனவே ஆல்ரெடி காமிச்சிட்டேன். ஆனால் டிசைன் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும். க்யூட்டான ஒரு டிசைனு பாருங்க. இது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் கலரு. இதோட அந்த பென்னி ஜார்ஜெட்ல முடிஞ்சிருச்சு. நீ அடுத்தது வேற டிசைன்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்ப பாருங்க, பென்னி ஜார்ஜெட்டு செம சூப்பரான ஒரு saree. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். இது அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஃபுல்லாமே செக்குடு டைப்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாமே டிஷ்யூ டைப்ல போட்டு எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாமே saree ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்காக போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். இது பாருங்க, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு, ஒரு ஏழு, எட்டு பீஸ் இருக்குது. அதோட இந்த பீஸ் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதனால அந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வேணாலும் கொஞ்சம் சீக்கிரமாவே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க saree. செம்ம க்யூட்டா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல அழகான ஒரு கிரீன் கலர் முந்தானி கொடுத்து ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. அழகான ஒரு saree. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ். இது saree ஃபுல்லாமே செக்கடு வந்துடும். இப்போ எல்லாமே உங்களுக்கு சேம் ஒரே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அது புரிஞ்சுக்காங்க. வெறும் 595, ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வரும். இதுக்கு ஒன் டே மட்டும்தான் இந்த ஆஃபர். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க saree. So க்யூட்டான ஒரு saree தான். முந்தானி டிசைனு எல்லாமே சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே செக்குடு டைப்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு பாருங்க. அடுத்தது பாருங்க, மயில் கழுத்து கலரு. ஸோ நீங்க வந்து இதை வந்து நீங்க அதாவது நீங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துல போனாலே நீங்க கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்க முடியாது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 100% ஷுவராக நான் கேரண்டி சொல்ல முடியும் அந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க யாருமே கொடுக்க முடியாது. பாருங்க, ப்ளவுஸ் ஜக்காடு ஃபுல்லாக வீவிங்ல இப்படி ஒரு சந்திரிகா சில்க்ஸ் காட்டன் saree வந்து பார்த்தீங்கன்னா யாராலும் கொடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. மீனா போட்டோட நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க அழகா தாராளமாக வேர் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு அழகான ஒரு saree, yellow colour. பாருங்க, எல்லோ வித் ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு டிசைன், ஜிக்ஜாக் டிசைனு. இந்த காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ப்ளவுஸ் பாருங்க, அவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான் பாருங்க. எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். எல்லாமே இப்போ ஆஃபர் மேலே ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ரிச்சாகவும் இருக்கு பேட்டர்னு. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. அழகான ஒரு கலரு, மேங்கோ வித் ஒரு அழகான ஒரு பார்டரு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு பேரட் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்டு சூப்பரான ஒரு கலர் காம்போல செம்ம அழகா இருக்கும். இதுவுமே ரொம்ப நல்ல ஒரு நீட்டான ஒரு டிசைன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. அடுத்தது பாருங்க, அதுல ப்ளூ கலர் பாருங்க, செக்குடுல சூப்பரான ஒரு டிசைனு.
செம்ம க்யூட்டான ஒரு saree, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது saree pattern எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு க்ரீன் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வயலட் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது saree ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே இது ஒரு கலர் பாருங்க. நல்ல ஒரு செக்குடு டைப்ல கொடுத்துருக்காங்க. இது அழகான ஒரு ராமர் கிரீன் கலர்ல ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே வீவிங் டைப் தான் எல்லாமே. 1500 அந்த ரேஞ்ச் எபோவ் உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ உங்களுக்காக ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது பாருங்க. இந்தா, இது ஃபர்ஸ்ட். அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் சில்க்கு. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். நல்ல ஒரு கியூட்டான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு லைட் ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல உள்ள saree இது. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இந்த இங்க பாருங்க. அதுல இன்னொரு பீஸ் வேணாலும் தாராளமாக இன்னொரு பீஸ் இருக்குது. இது வேணாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்தது சாஃப்டி. அதுல ஒரு ரெண்டு மூணு டிசைன் இருக்கு. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, சாண்டில் கலரு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு சாண்டில் கலர்ல இருக்கு. இங்க பாருங்க, பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, டிஜிட்டல் சாஃப்டில இது ஒரு கலர் இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு saree. Border வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சான ஒரு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கும் saree. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சாஃப்ட் சில்க்ல இது சூப்பரான பார்டர் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பார்டர் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் இதுவுமே. இங்க பாருங்க, அழகான ஒரு தேன் கலர்ல ஒரு அழகான ஒரு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லுவால நல்ல பிளவுஸ் ஒர்க்கோட ரொம்ப ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. வித்தியாசமா இருக்கும் சாஃப்ட் சில்க்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும். இந்த அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு saree. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போயிடுச்சு உங்களுக்கு. 695 போட்டிருந்தா கடைசியா. இப்போ ஒரே பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு saree. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஆர்கன்சால இது ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க saree. So க்யூட்டான ஒரு saree. இந்தா, எப்படி இருக்கு பாருங்க. இதுவுமே அது சேம் அதே ரேட் போட்டு தரேன். ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்கு. இதுல ஒரு மூணு மூணு கலர் மட்டும் தான் இருக்கு. அந்த கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்தா. இந்தா, இது ஒரு கலர் இருக்கு பாருங்க. அழகான ஒரு கலரு, ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு ஆர்கன்சால. சூப்பரான ஒரு பேரட் கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1085 அந்த ரேஞ்ச் வரும். ஆனா இப்போ நம்ம ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஜஸ்ட் 595 உங்களுக்கு நான் போட்டு தரேன். அதுலயே பாருங்க, இன்னொரு கலர் ஒன்று இருக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ சூப்பரான ஒரு கிரீன் கலரு. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பேரட் கிரீனுக்கு, லைட் கிரீனுக்கு பேரட் கிரீனோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. அடுத்து வேற சூப்பரான ஒரு கலெக்ஷன் வரப்போகுது. வெயிட் பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு saree. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க saree. So பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த லைட்டு ஒரு அழகான ஒரு பீச் கலர்ல மாதிரி கொடுத்து ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் வேர் பண்ணுறதுக்கு. பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்காக நான் போட்டு தரேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயும் ஒரு green colour. So soft cotton வேணும் யாருக்காவது வேணும்னா தயவுசெய்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். கலர் காம்பினேஷன் ஃபுல்லாமே ஜக்கார்டு டிசைனில் நல்ல ஒரு ஜரி பார்டரோட ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு கிரீன் கலருக்கு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது saree ஃபுல்லாமே இந்த டிஜிட்டல் வந்துடும். ரொம்ப நல்ல ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். க்யூட்டா இருக்கும். இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருப்பாருங்க. இது பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிஜிட்டல் டிசைன் ஒரு ஃப்ளவர் பேட்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது saree ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ளவர் டேஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க அதுலயே. இந்தாங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு காட்டன்ல ஜக்கார்ட் காட்டன் சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 1500 அந்த ரேஞ்ச் வித்தது. இப்போ ஒரு பீஸ் மட்டும் தான் சாம்பிள் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே க்ளோஸ் ஆகி வித்துருச்சு, எல்லாம் முடிஞ்சது. அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட் போட்டு தரேன், 595 போட்டு தரேன். ஜக்கார்டு காட்டனு நல்ல சாஃப்டான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு காட்டன் சொல்லலாம். அடுத்தது பாருங்க, சாஃப்ட் சில்க்கு. பாருங்க, எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்க தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம கியூட்டான ஒரு saree. ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது சில்வரில் ஒரு அஞ்சாறு டிசைன் இருக்கு. அந்த அஞ்சாறு டிசைன் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அந்த அதுக்கு முன்னாடி ஒரே நிமிஷம். இந்த இது ஒன்று இருக்கு பாருங்க, சாஃப்ட் சில்க்கு. இது சேம் அதே 595ல சூப்பரான ஒரு டிசைனு. பாருங்க, அழகா இருக்கும். இதுல எத்தனை பீஸ் வேணாலும் கிடைக்கும். எனக்கு யூனிஃபார்மாக ஒரு அஞ்சு பீஸ் வேணும், 10 பீஸ் வேணாலும் தாராளமாக உங்களுக்கு தர்றது ரெடியாக இருக்கணும். ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும். இதுல வேணாலும் நீங்க தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். செம க்யூட்டா இருக்கும். பாருங்க, அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. கவனிக்க. இப்போ அடுத்தது பாருங்க, நல்ல டிஜிட்டல்ல ஸ்டோனோட சேர்த்து அதே அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு ரேரு கண்டிப்பாக கிடைக்காது. இது பாருங்க, இது ஒரு பீஸ் இருக்கு பாருங்க. இது சூப்பராக இருக்கும் டிசைனு. இந்த அழகான ஒரு டிசைனு, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. சில்வரில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் saree இது. இங்க பாருங்க, வெட்டிங் கலெக்ஷன் பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலான ஒரு saree. இதுவுமே சேம் அதே ரேட் போட்டு தரேன். அழகான ஒரு ஒயிட் கலர்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. டிசைன் ப்ளவுஸ் இதுலேயே இருக்குது. நீங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை இதே சேம் இதில் போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். இப்போ அடுத்தது பாருங்க, இதுலேயே கிரே கலர் ஒன்று இருக்கு. அந்த கலர் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். செம அழகா இருக்கும் அந்த கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்க பாருங்க, ஆஷ் கலரு.
பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு சாரி. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுலயும் நிறைய கலர்ஸ், ஒரு மூணு கலர்ஸ் என்னமோ இருக்குது. அதுல வேணாலும் உங்களுக்கு புக் பண்ணி தரேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பீச் கலரு. எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான், ஜஸ்ட் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு saree. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. டிசைன்ஸே அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலான ஐட்டம் தான் பார்க்க போறோம். ஒரு 2 டேஸ் பிஃபோரே போட்டிருந்தேன் உங்களுக்கு, 595 போட்டிருந்தேன். அதில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் டு 2 ஹவர்ஸ்க்குள்ள எல்லா சாரியுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதில் உள்ள ஒரே நாலே நாலு பீஸ் மட்டும் தான் இப்போதைக்கு பாக்கி அவைலபிள் இருக்குது. அதுதான் இப்போ உங்களுக்கு நான் போட போகிறேன். இப்போ மறுபடியும் அந்த நான் ஏற்கனவே உங்களுக்கு எப்போ சொல்லியிருக்கேன் நான், பீஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு, ஒரு நாலு பீஸ் மூணு பீஸ் மிச்சம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து நான் டிஸ்கவுண்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு 100 ரூவா லெஸ் பண்ணி ஒரு நாலு பீஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் 495 போட்டு தரேன். ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வரும். பீஸ் நாலு தான் இருக்குது. அதனால உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். யாருக்கு வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பீஸ் சோல்ட் அவுட் ஆன பிறகு அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கலையா, அவங்க கிடைக்கலையா அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா 2 டேஸ் பிஃபோரே நான் உங்களுக்கு 590 இந்த பீஸ் போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே புக்கிங் ஆகி முடிஞ்சது. ஒரு நாலு பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த அந்த பீஸ் தான் இது. சூப்பரான கேரளா வெட்டிங் டிஷ்யூவில் இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம க்யூட்டான ஒரு கலரு, நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கொடுக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு அழகான ஒரு காம்பினேஷன், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது சேம் அதே ரேட் உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் 495 போட்டு தரேன். கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. இது ஒரு பீஸ் இருக்குது. அடுத்த பீஸ் காமிச்சிடறேன் பாருங்க. அதுலேயே வந்து பியூர் கோல்டு ஒன்று இருக்கு. பாருங்க, நான் காமிச்சிடறேன் பாருங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிக்குமா. அந்த ஷைனிங் உங்களுக்கு பார்த்தானா உங்களுக்கு தெரியும். அந்த ஷைனிங் அவ்வளோ அழகா இருக்கும். இந்த பேட்டர்னு சூப்பராக இருக்கும். கலர் டிசைன்ஸ் எல்லாமே. இது ஒரு கலர் இருக்கு. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது கிரீன் கலர் ஒன்று இருக்கு. இந்த நாலு பீஸ் மட்டும்தான் இருக்கு. இந்த இது ஒரு கலர் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு, ஒரு அருமையான ஒரு டிசைன் சொல்லலாம். அந்த பார்டர் ஸ்டைல் எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த ஷைனிங்கே ரொம்ப க்யூட்டா இருக்கும். இது ஒரு கலர் இருக்கு. அடுத்தது ஃபைனல். இதோட இந்த பீஸ் முடிஞ்சது. கொஞ்சம் சீக்கிரமா நாலு பீஸ் யாருக்கு வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ க்யூட்டா இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைனு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 495. ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வரும். அதனால எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியுமோ அந்த சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் யாஸ்.